காணாமல் போன குழந்தை இயேசுவை தேவாலயத்தில் கண்டுபிடித்த அன்னை மரியா. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு நாற்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வரையுள்ள வசனங்களில், அப்பொழுது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்று மரியா தனது கவலையை இயேசுவிடம் கூறுகிறார். இயேசு அவர்களிடம், ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். மரியாவால் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் எல்லாவற்றையும் தனது இதயத்தில் இருத்தி தியானித்தார்கள். இறைவனின் தாய் தனது மகன் தொலைந்து போனபோது அவர் அனுபவித்த துயரத்தை நாம் வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அவர் ஆர்வமுடன் இயேசுவை தேடி அவரை கண்டுபிடித்தவுடன் அவர் அடைந்த மகிழ்ச்சியையும் நம்மால் விவரிக்க முடியாது. அன்னையே, தாயே, நீர் உமது மகன் தொலைந்ததால் நீர் அனுபவித்த துன்பத்தைப் போலவே இன்று எத்தனையோ தாய்மார்கள் உலகத்தில் நடக்கும் போர்களாலும் இயற்கை சீற்றங்களாலும் வன்முறைகளாலும் தங்கள் பிள்ளைகளை தொலைத்துவிட்டு தேடுகிறார்கள். தாயே, அவர்களுக்கு ஆறுதலையும் துன்பத்தை தாங்கிக் கொள்ள சக்தியையும் உம் மகனிடமிருந்து பெற்றுத்தாரும் தாயே. அன்னையே, குழந்தைகளை தொலைத்துவிட்டு துன்புறும் தாய்மார்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.